தாங்க முடியல தூங்க முடியல நடக்க கூடாதது நடந்துருச்சு ஆனா அவங்க சொன்ன இடத்துல பிரச்சாரம் பண்ணதை தவிர வேற எந்த தப்போ எங்க கட்சி பண்ணிங்கன்னா இந்த நேரத்தில் திமுக எதிர்க்கணுங்கிற ஒரே காரணத்துக்காகவாவது எங்க கட்சிக்கு சம்படிச்ச மற்ற கட்சிங்க எல்லாத்துக்கும் நன்றிங்கண்ணா இவ்வளவு மாநாடுகள்ல ஐம்பது அறுபது பேர் மயங்கி விடுத்திருந்தாலும் அஞ்சாறு பேர் இறந்திருந்தாலும் கரூர்ல மட்டும் நாற்பத்தி ஒரு பேர் யோசிங்க அணில்களா யோசிங்க சீக்கிரமாவே வதந்தி எல்லாம் மன்னிக்கணும் சீக்கிரமாவே உண்மை எல்லாம் வெளியே வரும் அதுக்கப்புறமா வந்து உங்களை நான் சந்திக்கிறேன் வீடியோ முடிஞ்சது நினைச்சீங்களா சி எம் சார் பழி வாங்க நினைக்கிறீங்களா சி எம் சார் வதந்திய பரப்பி கலவரத்தை தூண்டனும்னு நினைச்ச ஒரே காரணத்துக்காக என்னுடைய கட்சி தொண்டர்களை அவங்க மேல எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க ஏன் மேல நடவடிக்கை எடுங்க ஏன் ரசிகர்கள் மேல நான் வீட்டில் இருப்பேன் இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன் ஏன்னா அதுக்கு மேலே விளையாடியே போன ப்ரெஸ் வந்துடுவாங்க முடிஞ்சால் தொடுறா பார்ப்போம் எனக்கு பயம் இல்லை அதுக்கு இதுதான் சாம்பிள் பிஜிஎம் போடுங்க புதுசியாண்ணே ஒரே டெக்கில் முடித்தோம் பார்த்திங்களா வரவயில்ல நம்ம ஃப்ரெண்ட்ஸ் லோக்கியோட நல்லா ஸ்ட்ரிஃப்ட் எழுதுறாங்க இந்த காஞ்சிபுரத்தை தெரியலை நம்ம சுச்சுவேஷனுக்கு கொஞ்சம் சூட் ஆகுது இல்லை நான் எடுத்துக்கிறேன்